திருச்சியில் திமுக கொடி கட்டிய காரில் ஆடுகளை திருடிச் சென்ற நபர்கள் வைரலாகும் சிசிடிவி காட்சிகள். திருச்சி ஸ்ரீரங்கம் கீதாபுரத்தைச் சேர்ந்தவர் குமார் பிளம்பராக வேலை செய்து வருகிறார். இவர் தனது வீட்டில் ராமநாதபுரம் வகை ஆடுகளை வளர்த்து வருகிறார். இதேபோல் இவரது உறவினரான கணேசன் என்பவரும் இவ்வகை ஆடுகளை வளர்த்து வருகிறார். இந்நிலையில் குமார் வேலைக்கு சென்றுவிட்ட நிலையில் கணேசன் நேற்று மாலை கீதாபுரம் தடுப்பணை அருகே உள்ள தோட்டத்தில் ஆடுகளை மேய்ச்சலுக்கு விட்டிருந்தார். ஆடுகளுக்கு இலை தழைகளை வெட்டி போட்டுக் கொண்டிருந்தார். மேலும் அங்கிருந்த சினை ஆடுகளை வீட்டிற்கு விரட்டிவிட்டார். வீட்டிற்கு வந்த கணேசன் ஆடுகளை பட்டியில் அடைக்கும் போது 3 சினை ஆடுகள் காணாமல் போனதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து கணேசன் ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் வசிக்கும் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி வீட்டில் இருந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்தபோது சினை ஆடுகள் அனைத்தும் அவர் வீட்டருகே சென்று கொண்டிருந்தபோது திமுக கொடிக்கட்டிய வெள்ளை நிற பார்ச்சூனர் காரில் வந்த மர்ம கும்பல் காரில் இருந்து இறங்கி கண்ணிமைக்கும் நேரத்தில் 3 ஆடுகளை காரில் திருடிச் சென்றது தெரியவந்தது. சிசிடிவியின் காட்சியின் அடிப்படையில் காவல்துறையினர் மர்ம நபர்களை வலைவீசி தேடி வருகின்றனர். இதேபோன்ற சம்பவம் அடிக்கடி இப்பகுதியில் நடந்து வருவதால் காவல்துறையினர் ஆடு திருடும் கும்பலை கூண்டோடு பிடிக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.